நம்ம முருகனை கும்பிட்டோமே, நம்மளுடைய வழிபாட்டை அந்த முருகன் ஏற்றுக்கிட்டாரா இல்லையா, ஏதாவது அறிகுறிகள் தெரியுமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் வருவதுண்டு. முருகன் மட்டும் இல்லைங்க, அது எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய வழிபாட்டை அந்த கடவுள் ஏற்றுக்கொண்டாரா இல்லையா அப்படின்றத ஒரு சில அறிகுறிகளை வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். முதல் அறிகுறியே வந்து கண்ணீர். நம்ம வந்து பொதுவாகவே நம்ம வந்து சாமி கும்பிட்டோம், அந்த கடவுளை வந்து பிரார்த்தனை செய்கிறோம் அப்படின்னா நம்மளை அறியாமலே வந்து நம்ம கண்கள்லேருந்து கண்ணீர் வரும் இல்லையா? அது வந்து நம்மளுடைய மனசுக்குள்ளே இருக்கிற சோகத்தின் வலியோடைய ஒரு வெளிப்பாடு அப்படின்ற மாதிரிலாம் வந்து நினைப்போம். ஆனால் அது கிடையாது. அந்த கண்ணீர் வருது அப்படின்னாலே நம்ம வந்து அந்த முருகன்கிட்டேயோ அந்த கடவுள்கிட்டேயோ நம்ம வந்து அப்படியே சரணாகதி அடைகிறோம் அப்படின்றது தான் அர்த்தம். அது மூலியமாக வர ஆனந்த கண்ணீர் தான் அது. மற்றபடி நம்மளுடைய வலியாலேயோ இல்லை சோகத்தாலேயோ வர கண்ணீர் கிடையாது. அந்த மாதிரி கண்ணீர் வந்து நம்ம வந்து கும்பிட்டாலே ஆத்மார்த்தமாக நம்ம வந்து அந்த கடவுளில் போய் நம்ம பிரார்த்திக்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அந்த கடவுள் நம்ம கிட்ட இருக்கார் அப்படின்றது தான் அர்த்தம். அதுவே வந்து முதல் அறிகுறியாகும். அடுத்த அறிகுறி என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, நம்ம பூஜை செய்யக்குள்ள, வேண்டிக்கக்குள்ள, பிரார்த்தனைகளை வந்து நம்ம எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ள ஏதாவது ஒரு மங்களகரமான ஒரு சத்தம், மங்கள வாத்திய சத்தம் ஏதாவது எங்கேயாவது வந்து கேட்டுச்சு, அது நம்ம காதில் ஒலிக்கிற மாதிரி கேட்குது அப்படின்னாலுமே அது வந்து ஒரு நல்ல அறிகுறியாக தான் வந்து இருக்குது. நம்மளுடைய வேண்டுதலை, நம்மளுடைய வழிபாட்டை அந்த கடவுள் ஏற்றுக்கிட்டார் அப்படின்றது தான் அர்த்தம். மூன்றாவதாக பள்ளி சத்தம். பொதுவாகவே வந்து ஏதாவது நம்ம பேசக்குள்ள பள்ளி வந்து சத்தம் போட்டுச்சுன்னா பாத்தியா பாத்தியா பழிக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. ஒரு சில பேர் அதை அபசகுணம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்மளுடைய வழிபாட்டை நம்ம வந்து மேற்கொள்ளக்குள்ள, நம்ம கடவுள்கிட்ட பிரார்த்திக்கக்குள்ள ஏதாவது ஒரு பள்ளி சத்தம் வந்து கேட்டுச்சு அப்படின்னா அது நம்மளுடைய வழிபாட்டை அந்த கடவுள் ஏற்றுக்கொண்டார் அப்படின்றதுக்கான அர்த்தம் அப்படின்னு தான் சாஸ்திரங்களும் சொல்லுது. அடுத்ததாக நான்காவதாக பூ. நம்ம வந்து சாமி கும்பிடக்குள்ள, கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யக்குள்ள பூவை வச்சு அலங்கரித்து தான் கும்பிடுவோம். ஒன்று பூ மாலையாக போடுவோம், இல்லை பூவை வந்து அந்த புகைப்படத்தில் வைப்போம், சிலை இருந்தால் சிலையில் வைப்போம் இல்லையா? இந்த மாதிரி நம்ம பூ வச்சு நம்ம சாமி கும்பிடக்குள்ள நம்மளுடைய பிரார்த்தனை, மனமார்ந்த பிரார்த்தனை, நம்ம ரொம்ப ஆழ்ந்து நம்ம வந்து பிரார்த்தனை செய்வோம் இல்லையா, வேண்டிப்போம் இல்லையா, கடவுளே நீ மட்டும்தான் எனக்கு, உன்னையே நான் சரணாகதி அடைகிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லி நம்ம வேண்டிப்போம் இல்லையா? அந்த சமயம் அந்த பூ அசைஞ்சாலோ இல்லை அந்த பூ கீழே விழுந்தாலோ அது கடவுள் நம்மளுடைய வழிபாட்டை ஏற்றுக்கிட்டார் அப்படின்றது தான் அர்த்தம். இறுதியாக காகம். காகம் கரையக்குள்ள இந்த ஒரு விஷயம் வந்து நிறைய பேர் நினைக்கிறது அபசகுணமாக தான் நினைப்பாங்க. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. காகம் அப்படின்ற சொல்கிறதே நம்மளுடைய ஏஷியன் பீப்புள் நம்ம முன்னாடி வாழ்ந்த அந்த மூதாதையரை வந்து குறிப்பிடுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. குலதெய்வத்தை வந்து குறிப்பிடுது அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு சில பேர் இல்லையா? ஸோ நம்ம வந்து கடவுளை வந்து பிரார்த்திக்கக்குள்ள காகம் கரையும் சத்தம் கேட்டுச்சுன்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சாஸ்திரங்கள் குறிப்பிடுது. அதனால் இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ்லாம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நம்மளுடைய வழிபாட்டை அந்த கடவுள் ஏற்றுக்கிட்டார் அப்படின்ற மாதிரி மனப்பூர்வமாக நம்புங்க. எப்போவுமே நம்ம கடவுளை வந்து வழிபாடு செய்யக்குள்ள முழு மனதோட முழு நம்பிக்கையோட அந்த கடவுள்கிட்ட சரணாகதி அடையக்குள்ள கண்டிப்பாக அந்த கடவுள் நமக்கு ஒரு நல்ல பலனை கொடுப்பார் அப்படின்றது தான் நம்பிக்கையும் சாஸ்திரங்களும். இதை மட்டும் வந்து கடைப்பிடிங்க. உங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா உங்களுக்கு பிடித்த கடவுள் என்ன, இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கா அப்படின்றத, அதாவது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம்.